ஓம் சாந்தி. நாம் மோகத்தை வென்ற ஆத்மா. நாம் அனைவருக்கும் சிநேகி மற்றும் திருப்தியான ஆத்மா. நாம் பவித்ர ஆத்மா. தந்தை நமக்கு ஞானரத்தினங்களை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். தந்தை நமக்கு என்ன கூறுகின்றாரோ, என்ன புரிய வைக்கின்றாரோ அதுவே ஞானமாகும். ஞானக்கடலை தவிர வேறு யாரும் ஞானரத்தினங்களை கொடுக்க முடியாது. ஆத்மாவின் மதிப்பு துருப்பிடித்தமையால் குறைந்து போனது. இப்போது நம்முடைய ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டுமே நினைவினால் மதிப்புடையதாக மாறிக்கொண்டிருக்கின்றது. குழந்தைகளாகிய நமக்குள் கள்ளம் கபடமற்ற சிவத்தந்தை வந்திருக்கின்றார். புத்தியில் சிவத்தந்தையின் நினைவிருக்கின்றது. நமக்கு ஞானரத்தினங்களை கொடுப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நாம் ஆத்மா அபிமானியாகி தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் இப்போது நம்முடைய எண்பத்தி நான்கு பிறவிகளை நினைவு செய்கின்றோம். தூய்மையாக வந்தோம், தூய்மையாக போகின்றோம். தந்தையிடமிருந்து முழு ஆஸ்தியையும் அடைகின்றோம். ஆத்மா நினைவின் சக்தியினால் சதோப்பிரதானமாகும்போது ஆஸ்தி கிடைக்கின்றது.
ஆத்மாதான் தாரணை செய்கின்றது. சரீரம் ஒரு உறுப்பாகும். தந்தைக்குள் சிருஷ்டியின் முதல், இடை, கடை ஞானம் நிறைந்திருக்கின்றது. இப்போது எண்பத்தி நான்கு பிறவியின் சக்கரம் நிறைவடைகிறது. நாம் இப்போது வீட்டிற்கு திரும்பி தந்தையிடம் போக வேண்டும். நாம் ஆத்மாவை தூய்மையாக்கும் பொழுது சரீரமும் தூய்மையாக கிடைக்கின்றது. நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம். சிவத்தந்தை நிராகாரமானவர். அவருடைய பிறப்பு அலௌகீகமானதாகும். அவர் நமக்கும் அலௌகீக பிறப்பு கொடுக்கின்றார். தந்தை நம்மை தத்தெடுத்து ஆஸ்தி கொடுக்கின்றார். வேலை போன்றவைகள் செய்து கொண்டே சிவ தந்தையை நினைப்பதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். இதில் மிகப்பெரிய வருமானம் இருக்கின்றது. நாம் குப்த வேஷத்தில் மனப்பூர்வமாக உயிருக்கு உயிராக அன்போடு நாம் இழந்த ராஜ்யத்தை அடைகின்றோம். நாம் அதிபதியாக இருந்தோம். சூரிய வம்சத்தின் தேவதையாக இருந்தோம் என்பதை அறிந்து கொண்டோம். இப்போது மீண்டும் அவ்வாறு மாறுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாம் சத்யநாராயணனின் கதையை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தந்தை வந்து ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். இப்போது நாம் இருபத்தோர் பிறவிகளுக்கு ஓய்வெடுப்பதற்காக நிச்சயமாக தூய்மையாக ஆகின்றோம்.
நாடகத்தின்படி இப்போது பழைய உலகத்தை மாற்றி புதியதாக்க வேண்டும். தந்தை வந்து நம்மை அழகான தேவி தேவதையாக மாற்றுகின்றார். நமக்குள் எந்த அவகுணமும் இல்லையே. நாம் நினைவில் இருக்கின்றோமா என்று நம்மை நாமே சோதித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த படிப்பு உயர்ந்ததிலும் உயர்ந்ததாகும். படிக்க வைக்கக்கூடியவரும் உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவ தந்தையாவார். இப்போது மீண்டும் நாம் இழந்த அந்த ஆஸ்தியை அடைவதற்காக தந்தை நம்மை முயற்சி செய்ய வைக்கின்றார். இது வெற்றி தோல்வியின் விளையாட்டாகும். இப்போது நாம் மிகவும் ஞானம் நிறைந்தவர்கள். இப்போது இந்த படிப்பினால் ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. இப்போது நாம் சீக்கிரம் தயாராக வேண்டும். உடலை கவனிப்பதற்காக தொழில் போன்றவைகளை செய்தாலும், கைகள் வேலை செய்தாலும், மனம் தந்தையை நினைவு செய்கின்றது. தந்தையின் திருஷ்டியினால் நாம் வைகுண்டத்திற்கு செல்கின்றோம். வாயில் மணியை போட்டுக்கொள்வதால் மாயை மறைந்து விடுகின்றது. நாம் தந்தையின் நினைவிலிருந்து இந்த உடலை விட்டு விடுகின்றோம். இந்த முடிவற்ற விளையாட்டு நடந்து கொண்டே இருக்கின்றது. நாம் நரனிலிருந்து நாராயணனாவதற்காக தந்தை என்ன சொல்கின்றாரோ அதை மட்டும் செய்கின்றோம்.
நாம் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக மாறுகின்றோம். குழுவின் சக்தி விசேஷ சக்தியாகும். ஒரே வழியில் நடக்கும் குழுவின் கோட்டையை யாராலும் அசைக்க முடியாது. ஆனால் இதற்கு ஆதாரம் ஒருவர் மற்றவரின் சிநேகியாகி அனைவருக்கும் மதிப்பளிக்கின்றோம். சுயம் திருப்தியாக இருந்து அனைவரையும் நாம் திருப்திப்படுத்துகின்றோம். நாம் அனைவரும் ஒருவர் மற்றவருக்கு சுப பாவனை மற்றும் சுப விருப்பத்தின் சகயோகம் கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். ஆகையால் இந்த குழுவின் கோட்டை வலிமை மிக்கதாக ஆகிவிடுகின்றது. தந்தையிடமிருந்து முழு ஆஸ்தியை அடைவதற்காக சொல்வதும் செய்வதும் ஒன்றாக வைத்துக் கொள்கின்றோம். நாம் மோகத்தை வென்றவராக ஆகின்றோம். நாம் அமைதிக்கடலின் குழந்தைகள். ஆகவே நாம் சதா அமைதியில் இருக்கின்றோம். குழு ரூப கோட்டையை வலிமை மிக்கதாக ஆக்கக்கூடிய அனைவருக்கும் சிநேகி மற்றும் திருப்தியான ஆத்மா நாம். ஒவ்வொரு கர்மமும் யதார்த்தமாக மற்றும் யுக்தியுடன் கூடியதாக செய்யக்கூடிய பவித்ர ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.